வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதய டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகளுடன் செய்தி தொகுப்பு உதய டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகள் வாசிப்பவர் லிஷா தரணீஸ்வரன் மற்றும் புஷ்கரணி ரவீந்திரன்.
தொடர்பன உள்நாட்டு செய்திகள்.
தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இலங்கையின் புதிய பிரதமராக இன்று மதியம் பதவியேற்றுள்ளார். இதேவேளை விஜித் ஹேரத் மற்றும் லக்மன் நிபுணாராஜி ஆகியோரும் பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தியாக தீபம் திலீபனின் 37வது நினைவு தினம் இன்று வவுனியாவில் உள்ள பொங்கு தமிழ் தூபியில் இடம்பெற்றிருந்தது. இந்த நிகழ்வில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்க தலைவி க. ஜெயவனிதாவினால் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திலீபனின் உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் பொங்கு தமிழ் தூபியில் சுடரேற்றி அஞ்சலியும் செலுத்தப்பட்டிருந்தது. இவ்வஞ்சலி நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இலங்கையில் புதிதாக தெரிவாகியுள்ள ஜனாதிபதி உள்ளிட்ட அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்றுவதற்கு தயாராக இருப்பதாக அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். நாணய நிதியம் கடன் உதவியுடன் தற்போது இலங்கை பொருளாதார நெருக்கடியில் இருந்து மீண்டு வருகின்ற சூழ்நிலையில் இலங்கையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட புதிய அரசாங்கத்துடன் பணியாற்ற தயாராக உள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் மூன்றாவது மதிப்பாய்வு உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் விரைவில் கலந்துரையாடல்களை ஆரம்பிக்க உள்ளதாகவும் சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பொது தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க போட்டியிட மாட்டார் என ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவன் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். அதன்படி தேசிய பட்டியல் ஊடாக அவர் நாடாளுமன்றத்திற்கு பிரவேசிப்பார் என தான் எதிர்பார்க்கவில்லை எனவும் ருவன் விஜயவர்தன குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான புவிசார் அரசியல் மோதலில் சிக்கப்படுவதற்கு இலங்கை விரும்பவில்லை என புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். இதன் மூலம் வலுவான சுயாதீன வெளிவிவகார கொள்கை என்ற அணுகுமுறைக்கான விருப்பத்தை அவர் வெளியிட்டுள்ளார். சர்வதேச சஞ்சிகை ஒன்றிற்கு வழங்கியுள்ள பேட்டியில் புவிசார் அரசியல் மோதல்களில் இருந்து விலகி இருப்பதற்கான தனது அரசாங்கத்தின் விருப்பத்தினை அனுரகுமார திசநாயக்க வெளியிட்டுள்ளார். அவரது தலைமைத்துவத்தின் கீழ் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இலங்கையின் இரண்டு நெருங்கிய அயல் நாடுகளான சீனா, இந்தியாவுடன் சமநிலையான உறவுகளை பேண முயலும் என குறிப்பிட்டுள்ள அவர் குறிப்பிட்ட ஒரு நாட்டுடன் தன்னை இணைத்துக் கொள்ள முயலாது எனவும் தெரிவித்தார். மேலும் புவிசார் அரசியல் மோதலில் நாங்கள் ஒரு பகுதியாக மாற மாட்டோம், எந்த தரப்புடனும் இணைந்து கொள்ள மாட்டோம் என தெரிவித்துள்ள இலங்கையின் புதிய ஜனாதிபதி சீனாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையில் துண்டாடப்படுவதற்கும் நாங்கள் விரும்பவில்லை என குறிப்பிட்டுள்ளார். இரண்டு நாடுகளும் பெருமதிமிக்க நண்பர்கள், எங்கள் அரசாங்கத்தின் கீழ் நாங்கள் அவர்கள் நெருங்கிய சகாக்களாக மாறுவதை விரும்புகின்றோம் எனவும் ஐரோப்பிய மத்திய கிழக்கு ஆப்பிரிக்காவுடனும் சிறந்த உறவை பேண விரும்புகின்றோம் எனவும் தெரிவித்துள்ளார். அதிகரிக்கும் பிராந்திய பதற்றங்களுக்கு இடையில் இலங்கையின் இறைமையை பாதுகாப்பதற்கு இந்த நடுநிலை விவகார கொள்கை அவசியம் என தெரிவித்துள்ள இலங்கையின் புதிய ஜனாதிபதி பரஸ்பரம் சாதகமான ராஜதந்திர உறவுகளை பேணுவதற்கு முயற்சி செய்வார் என குறிப்பிட்டுள்ளார்.
தொடர்பான இந்திய செய்திகள். பிரதமர் மோடி 3 நாள் அரசு பயணமாக அமெரிக்கா சென்றுள்ளார். இப்பயணத்தின் போது அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனை சந்தித்து பிரதமர் மோடி குவாட் உச்சி மாநாட்டிலும் கலந்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பயணத்தின் கடைசி நாளான நேற்று பிரதமர் மோடி ஐநா சபையில் உரையாற்றினார். இதன்போது உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கியை பிரதமர் மோடி சந்தித்து உக்ரைன் ரஷ்ய போரை முடிவுக்கு கொண்டுவர தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க இந்தியா தயாராக இருப்பதாக உறுதியளித்துள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. இலங்கை இந்திய மீனவர் விவகாரம் குறித்து தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெயசங்கருக்கு கடிதம் எழுதியுள்ளார். இதுகுறித்து தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகாரைச் சேர்ந்த 37 மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கடந்த 21ஆம் தேதி சிறை பிடிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விரைவில் விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தியுள்ளார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படும் மீனவர்களிடம் அதிக அளவில் அபராதம் வசூலிப்பதை தவிர்க்குமாறும் மீனவர்களுக்கு தேவையான சட்ட உதவிகளை வழங்கிட உரிய நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் முதலமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டைச் சேர்ந்த 37 மீனவர்கள் இந்தியன் 16 MO 3451, Indian 16 MO 1544 ஆகிய பதிவெண்களை கொண்ட 2 படகுகள் மற்றும் பதிவு செய்யப்படாத ஒரு படகு என 3 படகுகளில் மீன்பிடிக்க சென்றிருந்தனர். இவர்கள் கடந்த 21ஆம் தேதி இலங்கை கடற்படையினரால் சிறை பிடிக்கப்பட்டுள்ளனர். ஏற்கனவே சுட்டிக்காட்டியதன்படி தமிழ்நாட்டு மீனவர்கள் தங்களது பாரம்பரிய மீன்பிடி படகுகளில் மீன்பிடிக்கும் போது இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றது. கைது செய்யப்படும் மீனவர்களிடம் அவர்களது சக்திக்கு மீறிய அபராதங்களை இலங்கை நீதிமன்றங்கள் விதித்து வருவதாக முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் இலங்கை அதிகாரிகள் இதுபோன்று கைது செய்வதை தடுத்திட உறுதியான நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு அவர் தனது கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார். எனவே கைது செய்யப்படும் மீனவர்களிடம் அதிக அளவில் அபராதம் விதிப்பதை தடுத்திட இலங்கை அரசை வலியுறுத்த வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். தொடர்பான உலகச் செய்திகள்.
இங்கிலாந்து மற்றும் வேல்ஸின் சில பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக அங்கு பாரிய வெள்ளம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு மாதத்தில் பதிவாகும் மழை வீழ்ச்சி ஒரு மணி நேரத்தில் கொட்டி தீர்த்ததை அடுத்து மத்திய மற்றும் தெற்கு இங்கிலாந்தில் வீதிகள் மற்றும் வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ள பல பாடசாலைகளை மூடுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் லண்டனில் AFC விம்பிள்டனின் கால்பந்து ஆடுகளம் வெள்ளத்தால் மூழ்கி நீர்த்தொட்டி போல காட்சி அளிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஜப்பானின் தொலைதூர தீவான இசு தீவுகளுக்கு அருகே 5.6 ரிக்டர் அளவில் பூகம்பம் ஏற்பட்டதை அடுத்து இன்று சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் மற்றும் உள்ளூர் வானிலை அதிகாரிகள் இந்த சுனாமி எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளனர். மேலும் கடல் மட்டத்திலிருந்து 1 மீட்டர் தூரம் வரை அலைகள் உயர வாய்ப்புள்ளதாகவும் ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளதுடன் குறித்த தீவில் வசிக்கும் மக்கள் அச்சத்துடன் காணப்படுகின்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்பான விளையாட்டு செய்திகள். இந்த வாரம் பெய்ஜிங்கில் நடைபெறும் சீன ஓபனில் இருந்து எம்மா ராடுகானு காலில் ஏற்பட்ட காயம் காரணமாக விலகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 21 வயதான பிரிட்டன் வீராங்கனை சனிக்கிழமை அன்று சியோலில் நடந்த கொரிய ஓபன் காலிறுதிப் போட்டியில் காயம் காரணமாக ஓய்வு பெற வேண்டியிருந்தது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், எனது காலில் சில தசை நார்கள் சுளுக்கு ஏற்பட்டது. துரதிருஷ்டவசமாக குணமடைய இன்னும் சில நாட்கள் தேவை என்றும் என்னால் பெய்ஜிங்கில் விளையாட முடியாது, விரைவில் குணமடைந்து மீண்டும் போட்டியிடுவேன் என நம்புகின்றேன் என்றார். நியூசிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இருந்து இலங்கை அணியின் வேகப்பந்து வீச்சாளர் விஸ்வ பெர்னாண்டோ விலகியுள்ளார். பயிற்சியின் போது ஏற்பட்ட உபாதை காரணமாக அவர் இத்தொடரில் இருந்து விலகியுள்ளதாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி அவருக்கு பதிலாக 27 வயதான வலதுகை சுழற்பந்து வீச்சாளர் நிசான் பீரிஸ் அணிக்குள் உள்வாங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் உதயம் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் நாளை காலை நேர செய்திகளுடன் இணைந்திருக்கலாம். வணக்கம்.